அந்த வசதியும் இங்கே திறந்து வைத்திருக்கின்றோம். இப்படி இன்றைக்கு மட்டும் இந்த மேடையில் திருப்பூரில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவு பெற்ற திட்டங்களை தொடங்கி வைப்பது, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது மற்றும் பல்வேறு துறைகள் சார்பாக பல நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று சொல்வார்கள். திருப்பூரை மனசுல வச்சுதான் அந்த வாக்கியத்தையே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு பலருக்கு வாழ்வளிக்கின்ற மாநகரம் தான் இந்த திருப்பூர் மாநகரம். மூன்று நாட்களுக்கு முன்பு தந்தை பெரியாருடைய மண் ஈரோட்டுக்கு சென்ற அங்க மகளிர் சுய உதவி குழு வங்கிக்கடன் இணைப்பு கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து கோடி ரூபாய் அளவுக்கு பல நலத்திட்டங்களை அங்க வழங்கினோம். இங்க கூட மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த நிறைய சகோதரிகள் வந்திருக்கிறீங்க. வரும்பொழுது வரவேற்றுங்க. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, என்னுடைய இல்லத்துல நான் பயன்படுத்துகின்ற பல பொருட்கள், முக்காவாசி பொருட்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்கள் தான். என்னோட வீட்டில் மட்டும் இல்லை, நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சரும் பயன்படுத்துவது மகளிர் சுய உதவி குழுக்கள் நீங்க தயாரிக்கின்ற பொருட்கள் தான். இன்னும் பெருமையா சொன்னா, சென்ற சட்டமன்ற பேரவையில் பேசும்பொழுது அனைத்து உறுப்பினர்களுக்கும் கோரிக்கை வச்சேன், எனவே எல்லாருமே மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்கள் தான் பயன்படுத்த வேண்டும். யாருக்காவது பரிசு கொடுக்கணும்னா கூட நீங்க தயாரிக்கின்ற பொருட்களை தான் பரிசு கொடுக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே பேசினேன். எந்த தைரியத்தில் பேசினேன்னா, நீங்க தயாரிக்கின்ற பொருட்கள் அவ்வளவு தரமாக இருக்கும் என்ற அந்த தைரியத்தில் தான் நான் பேசினேன். இந்த நேரத்தில் சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முதன்முறையா சந்திச்ச இந்த திருப்பூர் மாவட்டத்திற்கு, திருப்பூர் மண்ணுக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். இல்லை, இன்னும் பெருமை என்னன்னா, நான் அமைச்சராக பொறுப்பேற்று திருப்பூர் மாவட்டத்திற்கு முதன்முறையாக வந்திருக்கின்றேன். உங்களுடைய வாழ்த்துக்களை பெற வந்திருக்கின்றேன். இங்க இந்த மேடையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த நிகழ்ச்சி கோவைக்கு செல்ல இருக்கின்றேன். அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த கோவை மாவட்டத்திற்கு செல்ல இருக்கின்றேன். அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், பல திட்டங்கள் துவங்கி வைக்கின்றேன். இப்படி பெரியார், அண்ணா, கலைஞர் என நம்முடைய தலைவர் வாழ்வில் முக்கிய இடம் பிடித்த இந்த ஊர்களுக்கெல்லாம் நான் தொடர்ந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞருடைய மொத்த உருவாகமா உருவமா இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஆயிரக்கணக்கான திட்டங்களை, கோடிக்கணக்கான திட்டங்களை இந்த மாவட்டங்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்முடைய மாநில நிதி நிலையினுடைய சக்திக்கு மீறி இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த திருப்பூர் மாவட்ட மக்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. திருப்பூர் ஒரு மிகச்சிறந்த தொழில் நகரம்.
மற்ற ஊர்க்காரங்கெல்லாம், மற்ற மாவட்டக்காரங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியாத பொழுது, எழுத்து எழுத்து கூட்டி படிச்சு கொண்டிருக்கும் பொழுது, இந்த ஜிஎஸ்டினால வருகின்ற பாதகங்கள் என்னென்ன பிரச்சனை வரும்னு அலசி ஆராய்ந்து அதை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னவங்க தான் இந்த திருப்பூர் மாவட்ட மக்கள். கடந்த அஞ்சு ஆண்டுல மட்டும் ரூபாய் ஆறு லட்சம் கோடி அளவுக்கு ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அரசு கடந்த அஞ்சு வருஷத்துல ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரி செலுத்தியிருக்கிறோம். ஆனா ஒன்றிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கிற திருப்பி கொடுத்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. நாம கொடுத்தது ஆறு லட்சம் கோடி, ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி கொடுத்தது வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒன்றிய அரசுக்கு வரியா ஒரு ரூபா கட்டினீங்கன்னா, கொடுத்தீங்கன்னா, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்க ஒரு நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கும் திருப்பி அவங்க கொடுப்பது வெறும் இருபத்தி ஒன்பது காசு தான். ஆனா மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக கொடுக்கறாங்க. மாநிலத்துடைய நிதி நிலைமை எப்படி கடினமாக இருந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை கைவிட்டு விடக்கூடாது என்று தமிழ்நாட்டுக்கு ஒரு தந்தையாக இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றிட்டு வராங்க. வழக்கமாக குடிநீர் வழங்கல் துறை தான் குடிநீர் திட்டங்களை மேற்கொள்ளும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கு திருப்பூர் மாநகராட்சியே இந்த மிகப்பெரிய குடிநீர் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இன்னும் சொல்ல போனா இந்த மிகப்பெரிய மாநாடு போல நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய நிகழ்ச்சியே மாநகராட்சி தான் நடத்துகிறது என்பதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இதற்காக துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவர் கழகத்திற்கு மட்டும் முதன்மை செயலாளர் கிடையாது, களப்பணியிலும் மக்கள் பணியிலும் முதன்மையாக செயல்படக்கூடியவர். அதேபோல் மாவட்ட அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த திட்டம் நிறைவேறுகின்ற வரை கண்ணும் கருத்துமாக இருந்து உழைத்த திருப்பூர் மாநகராட்சியுடைய மேயர் அன்பு சகோதரர் திரு தினேஷ்குமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு தினேஷ்குமார் அவர்கள் உங்களுடைய மேயர் மிகுந்த கெட்டிக்காரர். எந்த விஷயத்தை எப்படி செய்து செய்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் நேரு அவர்கிட்ட எப்படி பேசினா நிதியை ஒதுக்குவாரு, இந்த திட்டத்தை செய்வதற்கு அந்த இசைவு கொடுப்பாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தில் அவருடைய பாராட்டுகளை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற முறை சிறந்த நிர்வாகத்துக்காக தென்னிந்தியாவிலேயே சிறந்த மாநகராட்சி அப்படின்ற திருப்பூர் மாநகராட்சிக்கு அந்த பெருமையை தேடி தந்து கொண்டிருப்பவர் உங்களுடைய மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார். நாள் ஒன்றுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு M L D million litre per day. இந்த திட்டத்திற்காக மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றிலிருந்து குழாய்கள் மூலம் தண்ணீர் எடுத்து வரப்ப வரப்படுகின்றது. அன்னூர் அருகே ஒரு பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் அந்த நீர் சுத்தம் செய்யப்படுகின்றது. முன்பெல்லாம் பத்து நாளைக்கு ஒரு முறை தான் திருப்பூருக்கு தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. திருப்பூர்ல கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் குடிநீர் இணைப்புகள் உள்ளன. இந்த திட்டம் மூலம் அனைத்து அனைத்து இணைப்புக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இன்றைக்கு தண்ணீர் வழங்கப்பட உள்ளது. இதற்காக நகரத்தில் கூடுதலாக இருபத்தி ஒன்பது ஓவர் ஹெட் டேங்க்ஸ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டியிருக்கிறாங்க. நம்முடைய திராவிட இயக்கமாக இருக்கட்டும், திராவிட மாடல் அரசாக இருக்கட்டும், நாம் அன்றைக்கு தேவையை கருத்தில் கொண்டு மட்டும் சிந்திப்பதில்லை, திட்டங்களை செயல்படுத்துவதில்லை. எதிர்கால தேவையை நோக்கித்தான் நம்முடைய கொள்கை உருவாக்கப்பட்டது. அந்த கொள்கையினுடைய வழியில்தான் அரசு திட்டங்களும் இன்னைக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில்தான் இந்த திருப்பூர் நாலாவது குடிநீர் திட்டமும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமே, இந்த வருஷத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு இந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுல அன்றைய மக்கள் தொகை என்னவாக இருக்கும் அதையும் கருத்தில் கொண்டுதான் இந்த தொலைநோக்கு திட்டத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை இந்த மாவட்டத்திற்கு, இந்த மாநகராட்சிக்கு தந்திருக்கிறாங்க. இந்த திட்டம் இன்றைக்கு பதினாலு லட்சம் மக்களுடைய தாகத்தை தணிக்கின்ற திட்டமாக சிறப்பாக செயல்பட உள்ளது. திருப்பூர்ல இனி ஒவ்வொரு வீட்டின் குடிநீர் பைப்பிலும் மினரல் வாட்டர் தான் வரப்போகின்ற பெருமையோடு மகிழ்ச்சியோடு நான் கூறிக்கொள்கின்றேன். இந்த குடிநீர் திட்டம் மட்டுமல்ல, திருப்பூர் தொழில்துறையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒரு கன்வென்ஷன் சென்டர் வேணும் அப்படின்ற அந்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு ஐம்பத்தி மூணு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் இங்க அந்த கன்வென்ஷன் சென்டரையும் திறந்து வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் ஒரே நேரத்தில் அமரக்கூடிய வசதி. முன்பெல்லாம் திருப்பூர் தொழில்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும், மாநாடு நடத்தணும், கலந்துரையாடல் கூட்டம் நடத்தணும்னா இங்கேருந்து கிளம்பி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கோயம்புத்தூர் சென்று கொடிசியா அங்க மைதானத்தில் தான் நடத்த முடியும். இனி உங்களுக்குன்னு ஒரு கன்வென்ஷன் சென்டர் வந்தாச்சு. இனி கருத்தரங்கங்கள், மாநாடுகள், வர்த்தக கண்காட்சிகளை நீங்க உங்களுடைய திருப்பூர்லயே இனிமே நீங்க நடத்திக்கலாம். இந்த புதிய கன்வென்ஷன் சென்டர் மட்டுமல்ல, ரூபாய் பதிமூணு கோடி மதிப்பீட்டில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் வசதி இங்க வந்திருக்கிறது. அதுவும் மாநகரத்துடைய மைய பகுதியில் திறந்து வச்சிருக்கிறோம். இந்த திட்டங்கள் எல்லாம் திருப்பூரை நிச்சயம் அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சிக்கு எடுத்து செல்லும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இன்றைக்கு நம்முடைய அரசு ஏராளமான பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் உரிமை தொகையா.
அதே போல நம்முடைய முதலமைச்சர் பதவியேற்று பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறீங்க. கிட்டத்தட்ட அதுவே வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். அது மட்டுமல்ல, அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு புதுமை பெண் அப்படின்ற திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய். அதே போல் பதினேழு லட்சம் மாணவர்கள் ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் குழந்தைங்களுக்கு பதினேழு லட்சம் குழந்தைங்களுக்கு மாணவருடைய காலை முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். அதே போல் லட்சக்கணக்கான மாணவருடைய வேலைவாய்ப்பை உறுதி செய்கின்ற நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இப்படி பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய திட்டங்களை நாம் மட்டும் ஏதோ பெருமைக்காக சொல்லவில்லை, இந்திய ஒன்றியமே நம்முடைய திட்டங்களை பாராட்டுகின்றது. பக்கத்து மாநிலங்கள், தெலுங்கா தெலுங்கானா மாநிலம், ஆந்திரா மாநிலத்திலிருந்து நம்முடைய நம்முடைய மாநிலத்துக்கு வந்து இந்த திட்டங்களை எல்லாம் பார்த்து அவங்களுடைய மாநிலத்துக்கு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு போறாங்க. அந்த அளவுக்கு இந்திய ஒன்றியத்திற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய திராவிட மாடல் அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்ன திருப்பூர் மாநகராட்சி சென்ற வருடம் விருது பெற்றதுன்னு உங்களுடைய மாநகராட்சி மேயரை வாழ்த்தினேன். உங்க துறை மட்டும் இல்லை, என்னுடைய துறை விளையாட்டுத் துறையிலும் நாங்கள் சிறந்து செயல்பட்டு வருகிறோம். விளையாட்டுத் துறையில நாம் எடுத்து வருகின்ற முயற்சிகளை பாராட்டி சில மாதங்களுக்கு முன்பு C I I, Confederation of Indian Industry, C I I business sports award நிகழ்வில் பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் என்ற விருதை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. இன்றைக்கு கூட உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு செல்வராஜ் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு அரங்க மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரைவில் அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து துறை அதிகாரியோடு பேசி அந்த கோரிக்கையும் நிறைவேற்றி வைக்கின்றேன். அதே போல மூன்று நாட்களுக்கு முன்பு மும்பையில த ஹிந்து குழுமத்துடைய ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பத்திரிகை, மிகப்பெரிய பிரபலமான பத்திரிகை, புகழ்பெற்ற பத்திரிகை, அவங்க ஒரு விருது கொடுத்தாங்க எங்களுடைய துறைக்கு. Best state for promotion of sports என்ற விருதை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் ஃபேக்டரிக்கு வேலை செய்கிற பெண்கள்ல நாற்பத்தி மூணு சதவீத பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வேலை பார்க்குறாங்கன்னு நான் சொல்லல, அமெரிக்காவிலிருந்து வருகின்ற நியூயார்க் டைம்ஸ் அப்படின்ற பத்திரிகை பாராட்டியிருக்கு. இதுதான் டிராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ். நாம திட்டங்களை மக்களுக்கு தருகின்றோம். பாராட்டும் அங்கீகாரமும் வாழ்த்தும் எட்டு திக்கில் இருந்தும் நம்முடைய மாநிலத்திற்கு, நம்முடைய முதலமைச்சருக்கு வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசினுடைய திட்டங்களுக்கு நீங்கள் தான் தூதுவர்கள், பிராண்ட் அம்பாசிடர்ஸ். உங்களை பயனாளிகளாக மட்டும் நம்முடைய அரசு பார்க்கவில்லை, நீங்க அத்தனை பேரும் இந்த அரசினுடைய பங்கேற்பாளர்கள். நீங்கள் இல்லாமல் இந்த அரசு கிடையாது.
நீங்கள் ஒவ்வொருவரும் முதலமைச்சருடைய ஃபேஸ் வேல்யூ முகமாக இருக்க வேண்டும். நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் அத்தனையும் பட்டி தொட்டி எங்கும் தமிழ்நாடெங்கும் நீங்கள் தான் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும் அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கும் வந்திருந்த அவங்க அத்தனை பேருக்கும் அரசு அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உரைக்கு பிறகு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றன. இந்த இணைய நிகழ்ச்சியில் நன்றியுரை வழங்க திருப்பூர் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் திருப்பூர் மாநகராட்சி சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த விழாவில் புதிய குடிநீர் திட்ட திறக்க வச்சு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்க பெருமையாற்றிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாக சார்பாக மற்றும் மாநகராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் தலைமையுரை ஆற்றிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாக சார்பாக மற்றும் மாநகராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையாற்றிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் ம- மரியாதைக்குரிய மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் respected principal secretary sir, D M A sir, M D sir உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாக சார்பாக மற்றும் மாநகராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தற்போது திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளுக்கான புதிய குடிநீர் திட்டப் பணிகளுக்கு தேவையான நிலத்தினை மனமுவந்து தானமாக வழங்கிய நில நன்கொடையாளர்களை சிறப்பிக்கும் தருணம். திரு கே எம் சுப்பிரமணியம், தலைவர், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். Thiru Pragatheeswaran, G Shanmugavel private limited அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு சுந்தரமூர்த்தி அவர்கள், திரு பிரகதீஸ்வரன் அவர்கள், திரு சுந்தரமூர்த்தி அவர்கள், ராம்ராஜ் காட்டன் திரு சுந்தரமூர்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு டி எம் என் சேந்தன், துணைத் தலைவர், டீமேஜ் builders private limited, Chennai group சார்பாக.
திரு பி காந்திராஜன், தலைவர் சாய ஆலை உரிமையாளர்கள் சங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளுக்கான புதிய குடிநீர் திட்டப்பணிகளை இரவு பகல் பாராமல் துரிதமாக முடித்த திருப்பூர் மாநகர மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பொறியாளர்களை கௌரவிக்கும் தருணம் திரு சி கண்ணன், செயற்பொறியாளர், திருப்பூர் மாநகராட்சி. திரு எஸ் கோவிந்த் பிரபாகர், உதவி பொறியாளர், திருப்பூர் மாநகராட்சி. திரு கணேஷ் செந்தில்குமார், இளம் பொறியாளர், திருப்பூர் மாநகராட்சி. திரு ஆர் சுகுமாரன், செயல்திறன் உதவியாளர் நிலை ஒன்று, திருப்பூர் மாநகராட்சி. திரு ஏ மூர்த்தி, செயல்திறன் உதவி நிலை ஒன்று, திருப்பூர் மாநகராட்சி. Thiru P Saravanan, team leader, New Tiruppur Area Development Corporation Limited. அடுத்ததாக மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளன. அறுபது கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். வேலம்பாளையம் ஊராட்சி அமைப்புகளின் கூட்டமைப்பிற்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான முன்னதாக சாதனை படைத்த மாணவ மாணவிகள் தற்போது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பல்வேறு போட்டிகளில் சாதனை படைத்த திருப்பூர் மாவட்டத்தின் மாணவ மாணவிகள் இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். இதோ நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கின்றன. மகளிர் திட்டத்தின் சார்பில் வேலம்பாளையம் ஊராட்சி அமைப்புகளின் கூட்டமைப்பிற்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்பு காசோலை வழங்கப்படுகிறது. ஆனந்தி மற்றும் உஷா பெற்றுக் கொள்கிறார்கள்.
வடசின்னாரிபாளையம் ஊராட்சி அமைப்புகளின் கூட்டமைப்பிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்பு ஆணை வழங்கப்படுகிறது. ரத்னாம்பாள் மற்றும் தேவி பெற்றுக்கொள்கிறார்கள். மடத்துக்குளம் பகுதி அளவிலான கூட்டமைப்பிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்பு வங்கி காசோலை வழங்கப்படுகிறது. மேரி மற்றும் மகிழாமணி ஆகியோர் பெற்றுக்கொள்கிறார்கள். திருப்பூர் மாநகராட்சி திருவள்ளுவர் பகுதி அளவிலான கூட்டமைப்பிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்பு வங்கி புத்தகம் வழங்கப்படுகிறது. உமாராணி மற்றும் நிசாந்தினி பெற்றுக்கொள்கிறார்கள். புங்காமுத்தூர் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கான கடன் இணைப்பு காசோலை வழங்கப்படுகிறது. சிவகாம சுந்தரி மற்றும் மஞ்சுளா ஆகியோர் பெற்றுக்கொள்கிறார்கள். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் சௌந்தர்யா அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. பவளக்கொடி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. ராஜேஸ்வரி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. புஷ்பலதா அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. துளசிமணி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. தெய்வத்தாள் அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் ரத்னம் அவர்களுக்கு இயந்திர மயமாக்கலுக்கான இயக்கத்தின் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான டிராக்டருக்கான சாவி வழங்கப்படுகிறது. திரு பூபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய வாகனம் வழங்கப்படுகிறது. திரு சிவகுமார் அவர்களுக்கு எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் பசுமை குடில் அமைக்க காசோலை வழங்கப்படுகிறது. திரு ஹரிபிரசாத் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டத்தின் கீழ் காசோலை வழங்கப்படுகிறது. கூட்டுறவுத்துறை சார்பில் முத்துலட்சுமி அவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. திரு ஆறுமுகம் அவர்களுக்கு ஒரு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாய் மதிப்பிலான நகைக்கடனுக்கான பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. திரு மூர்த்தி அவர்களுக்கு பெத்தநாயக்கம்பாளையம் தொடக்க வேளாண் கூட்டுறவு மூலம் மத்திய காலக்கடன் வழங்கப்படுகிறது. திரு செந்தில்நாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பிலான பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. திரு தியாகராஜன் அவர்களுக்கு இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் மதிப்பிலான பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் திரு சந்தோஷ்குமார் அவர்களுக்கு ஒரு லட்சத்து ஆறாயிரம் மதிப்பிலான பேட்டரி வீல் சேர் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கும் திராவிட மாடல் அரசு தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. திருமிகு திவ்யா அவர்களுக்கு மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் வழங்கப்பட உள்ளது. திரு நாகராஜன் அவர்களுக்கு திறன் பேசி வழங்கப்பட உள்ளது.
மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை சார்பில் லலிதா அவர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. திரு மணிகண்டன் அவர்களுக்கு வன உரிமை ஆவணம் வழங்கப்பட உள்ளது. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை சார்பில் திரு குமார் அவர்களுக்கு சலவை பெட்டி வழங்கப்படுகிறது. சபீனா பேகம் அவர்களுக்கு சிறுபான்மையினர் மகளிர் சிறு தொழில் தொடங்க காசோலை வழங்கப்படுகிறது. அஷ்ரப் பி அவர்களுக்கு சிறு தொழில் தொடங்க காசோலை வழங்கப்படுகிறது. சஜிதா பேகம் அவர்களுக்கு சிறு தொழில் தொடங்க காசோலை வழங்கப்படுகிறது. தாட்கோ மூலம் தொழில் முனைவோர் திட்டத்தின் மூலம் திரு விக்னேஷ் அவர்களுக்கு பனிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆட்டோ லோடு வாகனத்திற்கான சாவி வழங்கப்பட்டது. சௌந்தர்யா அவர்களுக்கு அலங்கார நகை தயாரிப்பிற்கான நிதி உதவி வழங்கப்படுகிறது. பரிமலா அவர்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. கணேசன் அவர்களுக்கு இளைஞர் சுய உதவி வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் ஏழு லட்சத்து ஒன்பதாயிரம் மதிப்பிலான நிதி உதவிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. சுமதி அவர்களுக்கு தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரி அட்டை வழங்கப்படுகிறது. தமயந்தி அவர்களுக்கு தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரி அட்டை வழங்கப்பட உள்ளது. மாவட்ட தொழில் மையம் சார்பில் வினோதினி அவர்களுக்கு தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் நான்கு கோடி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பருத்தி நூல் தொழிலுக்கான மானியம் செயல்முறை வழங்கப்படுகிறது. தீபா தேவி அவர்களுக்கு மானியம் செயல்முறை தற்போது வழங்கப்படுகிறது. ஹெல்த் அமைப்பதற்காக ரத்னகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எலக்ட்ரிக்கல் வியாபாரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. மனோகரன் அவர்களுக்கு பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான வாடகை மகிழுந்திற்கான சாவி வழங்கப்படுகிறது. திரு கௌதம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எர்த் மூவர்ஸ் வாகனத்திற்கான சாவி வழங்கப்படுகிறது. அம்பிகா அவர்களுக்கு அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. ராஜீவ்காந்தி அவர்களுக்கு குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. உமா ஜவஹர் அவர்களுக்கும் குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் திரு ரமேஷ் அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை வழங்கப்பட உள்ளது. திரு ரமேஷ் அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. செல்வி அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் ஞானசேகர் அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மோகன்மூர்த்தி அவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. யுவ ஆதிரை அவர்களுக்கு அழகு கலை பயிற்சி முடித்தவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. சீதாலட்சுமி அவர்களுக்கு தையல் பயிற்சி முடித்தவர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஆவின் சார்பில் கருப்பசாமி அவர்களுக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கறவை மாட்டுக் கடனுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த இனிய நிகழ்ச்சியில் பல்வேறு மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அனைவரும் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு உங்களின் இருக்கைகளிலேயே உங்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வந்து சேரும். அலுவலர்கள் உங்களுக்கான நலத்திட்ட உதவிகளை உங்களை தேடி வந்து தர உள்ளார்கள். அனைவரும் அவரவர்களின் இருக்கைகளில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பயனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் உங்களுடைய இருக்கைகளிலேயே வந்து தரப்படும். அதனால் அந்தந்த இருக்கைகளிலேயே அமரும்படி அன்புடன் பயனாளிகளை கேட்டுக்கொள்கிறோம். யாரும் எழுந்து செல்ல வேண்டாம். அவரவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் உங்களுடைய இருக்கைகளுக்கே வந்து சேர உள்ளது.
ஏன் ஒரு ஃபோட்டோ எடு. ஆ, அங்கே நின்னுடு, இன்னும் முன்னாடி போகணும். ம், வீடியோ வேண்டாம், ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடு மணி எடுத்தியே.